அமெரிக்கா இந்தியாவை ஏற்றுமதி, தொழில்நுட்பம் மற்றும் சமூக வலைதளம் என மூன்றை வைத்து மிரட்டி வழிக்கு கொண்டு வர முயன்று வருகிறது. ட்ரம்பின் செயல்பாடுகள் வெளிப்படையாக இதை வெளி உலகிற்கு உணர்த்திவிட்டன. இந்த நிலையில்தான் மோடி இன்று சுதந்திர தின விழாவில் பேசிய பேச்சுக்கள் trump முகத்தில் நேரடியாக அறைந்தது போன்று இருந்தது. இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் உற்பத்தி திறன் வளர்ச்சிக்கும் புதிய ஊக்கத்தை அளிக்கும் அறிவிப்பை வெளியிட்டார். அவர் உரையின் முக்கிய சொற்களாக விலை குறைவு, வலிமை அதிகம் என்பதை எடுத்து காட்டினார். இந்தியாவில் தயாரிக்கும் பொருட்கள் உலக தரத்தில் சிறந்தவையாக வேண்டும், அதே நேரத்தில் மக்களுக்கு வாங்கும் விலையில் மலிவாக கிடைக்க வேண்டும். தரத்தில் சமரசம் இல்லாமல் விலையில் போட்டியளிக்கக்கூடிய நாடாக இந்தியாவை மாற்றுவதே நமது இலக்கு என்று பிரதமர் வலியுறுத்தினார். மோடி குறிப்பிட்டபடி கடந்த பத்து ஆண்டுகளில் மேக் இன் india முயற்சியின் மூலம் வாகன உற்பத்தி, மின்னணு சாதனங்கள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு ஆயுதங்கள் போன்ற துறைகளில் india பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. இதனால் வேலை வாய்ப்புகள் அதிகரித்ததோடு வெளிநாடுகளின் சார்பும் குறைந்துள்ளது. அவர் உலகளாவிய சூழ்நிலையையும் எடுத்துரைத்தார். சுங்கவரி போர்களும் சர்வதேச சந்தை சவால்களும் இருந்தாலும் விலை குறைவு, வலிமை அதிகம் என்ற கொள்கையால் india தனது இடத்தை நிலைநிறுத்தும் என்றார். மோடி தனது உரையில் விவசாயிகள், சிறு தொழில் முனைவோர், பெண்கள் தொழில் முனைவோர் ஆகியோருக்கும் உலக சந்தையில் இடம் பிடிக்க அரசு புதிய உதவி திட்டங்களை அறிவித்தார். மலிவு விலையில் தரமான உற்பத்தி செய்யும் திறன் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய ஆயுதமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நிபுணர்கள் கூறுகையில், விலை குறைவு, வலிமை அதிகம் என்பது உலக சந்தையில் இந்தியாவுக்கு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கும். தரமான ஆனால் மலிவு விலையில் கிடைக்கும் இந்திய பொருட்கள் பிற நாடுகளின் நுகர்வோரின் மனதை கவரும் என அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். மேலும் இந்திய இளைஞர்கள் சொந்த சமூக வலைதளத்தை உருவாக்க முன்வர வேண்டும் என மோடி பேசியதுதான் இப்போது india மூலம் டெக் வருமானம் கொள்ளும் முன்னணி சமூக ஊடகங்கள் ட்ரம்பிற்கு எதிராக திரும்பும் வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறது.